ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சன்ஸ்க்ரீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். சன்ஸ்க்ரீன் அப்படின்னா என்ன? நம்ம வெயிலில் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான க்ரீம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இது யூஸ் பண்ணுறனால நம்மளுக்கு என்னென்ன நல்லது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெயிலில் யூவி ரேஸ் அப்படின்னா என்ன? அதில் இருந்து நம்ம தோலை பாதுகாக்கிற வழி தான் சன்ஸ்க்ரீன் நம்மளுக்கு அளிக்குது. சூரிய ஒளி வெயிலில் இருக்கிற புற ஊதா கதிர்களில் ஏபிசி அப்படிங்கிற ஒரு 3 வகைகள் இருக்குது. அதில் சியால் நம்மளோட சருமத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஏன்னா ஓசோன் படலமே இந்த கதிரை தடுத்து நிறுத்திவிடும். மற்றபடி புற ஊதா கதிர்களில் ஏ தான் அதிகமாக இருக்கும். அதனால தான் இதை தான் அதிகபட்சமாக நம் சருமத்தை, அதாவது நம்ம தோலை தாக்கும். பியும் சிறிதளவு தாக்கும் தான், இருந்தாலும் ஏ கதிர் தான் மிகவும் ஆபத்தானது. இந்த ஏ கதிர் நம் தோலை கருமையாக்குவதோடு சருமத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியையும் குறைக்க வல்லது. இதனால தான் வெயிலில் அதிகமாக அலைஞ்சு திரியிறவங்களுக்கு தோல் சீக்கிரமாக சுருங்கி சீக்கிரமே வயதான தோற்றமும் ஏற்படுது. புற ஊதா கதிர்களில் இந்த ஏக்கு அடுத்தபடியாக பி கதிர் மிகவுமே ஆபத்தானதுங்க. இந்த பி கதிரும் கூட தோலை தீர்த்து விடும் தன்மை கொண்டது. கண்களில் கேட்ராக்ட் ஏற்படுத்துவது, சரும புற்றுநோயை ஏற்படுத்துவது எல்லாமே இதனால தான். நாமெலாம் பெரும்பாலும் மாநிறமாக தான் இருப்போம் அல்லது கருப்பு நிறம் கொண்டவர்களாகவும் இருக்கிறனால புற்றுநோய் அளவுக்கு மாட்டிக்கொள்வதில்லை, அந்தளவுக்கு நம்ம மாற்றதில்லை. இதற்கிடையில் புற ஊதா கதிரிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்றதுக்காக சில சன்ஸ்கிரீன் பயன்படுத்துகிறாங்க. இது நல்ல விஷயந்தான். ஆனாலும் பலர் முழுமையான விஷயத்தை அறிந்து கொள்ளாமல் இதை யூஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக சன்ஸ்கிரீன் சம்மந்தமாக SPF அப்படிங்கிற சன் ப்ரொடக்ஷன் ஃபேக்டர் அப்படிங்கிற இதுதான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அது புற ஊதா கதிரிலிருந்து ஏவிடமிருந்து நம்மை பாதுகாக்குமா அல்லது பியிடமிருந்து பாதுகாக்குமா அப்படிங்கிறது நம்மளுக்கு பலருக்குமே தெரிவதே இல்லை. இப்போது இதற்கான தெளிவான விடையை தான் நம்ம பார்க்க போகிறோம். SPF என்ற நாம் பயன்படுத்துகிற பெரும்பாலும் புற ஊதா கதிர்கள் இருக்கிற பியிடமிருந்து பாதுகாக்கும் க்ரீம் தான் சன்ஸ்கிரீன். அதாவது இந்த க்ரீம் சூரிய ஒளியில் நம்ம சருமத்தை தீந்து போகாமல் தடுக்கும். ஆனால் சருமம் கருத்து போக இடமுண்டு. இதற்கு காரணம் ஏ வகை புற ஊதா கதிர்களை இது தடுப்பது இல்லை. ஆனால் ஒரு சன்ஸ்கிரீன் க்ரீம் வாங்கும்போது UVA மற்றும் UVB இரண்டிலிருந்துமே உங்களை பாதுகாக்குமா என்பதை படித்து அதில் பார்த்துட்டு தான் நம்ம வாங்கணும். சன்ஸ்கிரீனில் 2 வகை இருக்குது, கெமிக்கல், பிசிக்கல் என்பதே அவ.
கெமிக்கல் என்பது ஆர்கானிக் சன்ஸ்கிரீன், ஃபிசிக்கல் என்பது இன்ஆர்கானிக் சன்ஸ்கிரீன். குழந்தைகளும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு பாதுகாப்பானது என்றால் ஃபிசிக்கல் தான். ஆனால் இந்த சன்ஸ்கிரீனை முகத்தில், கைகளில் அப்ளை செய்திருந்தால் பார்ப்பதற்கு அப்படியே வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதனால் இதை நிறைய பேர் வந்து பயன்படுத்தவே மாட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் தயாரிக்கிற சன்ஸ்கிரீன் வந்து எப்படி இருக்குன்னா, வெள்ளையாக வந்து தெரியாதபடி தான் இதை தயாரிக்கிறாங்க. அதனால் ஃபிசிக்கல் சன்ஸ்கிரீனை தாராளமாக நம்ம வாங்கி பயன்படுத்துவதே நல்லது. இவற்றில் வாட்டர் ரெசிடென்ட் சன்ஸ்கிரீன் அப்படின்னா 40 நிமிடம் வந்து தண்ணீரில் இருந்தாலுமே அது வந்து பாதுகாக்குது. வாட்டர் ப்ரூஃப் சன்ஸ்கிரீன் அப்படிங்கிறது 80 நிமிடங்களுக்கு வர அப்படியே இருக்குமாமா. சன்ஸ்கிரீன் பயன்படுத்துவதனால டீஸ்பூன் ரூல் என்ற ஒன்று சொல்வார்கள். இதை வந்து அப்படின்னு ஒரு ரூல் அப்படின்னு சொல்லுவாங்க. அரை டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்தால் முகம், கழுத்து, கைகளுக்கு அப்ளை செய்ய போதுமானதாக இருக்கும். ஒரு டீஸ்பூனுக்கும் கூடுதலாக எடுத்தால் முகம், கால், நெஞ்சு, முதுகு பகுதியில் அப்ளை செய்யலாம். தற்போது மைக்ரோ டெக்னாலஜியில் சன்ஸ்கிரீன் ஸ்பியர்ஸ் அப்படின்னு வருது. இது யுவி கதிர்கள் முகத்துக்குள்ளே சிறிதளவு கூட ஊடுருவ முடியாதபடி இடைவெளி இல்லாமல் பரவி இருக்கும். சன்ஸ்கிரீனால் அலர்ஜி வருபவர்கள் சிலிக்கான் கலந்த சன்ஸ்கிரீனையும் பயன்படுத்தலாம். சன்ஸ்கிரீனை பயன்படுத்தும் போது குறிப்பாக இந்தியா போன்ற வெப்ப நாடுகளில் வசிக்கும் நம்மள மாதிரி மக்களுக்கு SPF 30வது இருக்க வேண்டிய என்பது அவசியம். மற்றபடி வீட்டிலிருந்து கிளம்புவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே சன்ஸ்கிரீனை அப்ளை செய்து கொண்டாதான் அதோட முழு பயனுமே நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் எந்த ஒரு சன்ஸ்கிரீனை பயன்படுத்தினாலுமே 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் அப்ளை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து நம்மளுக்கு நடக்காத காரியம்தான். நம்ம மார்னிங் சன்ஸ்கிரீனாவது அட்லீஸ்ட் வந்து போட்டுக்கிட்டு போகலாம். ஏன்னா நம்ம வெயில் வந்து நம்ம ஊரில் அதிகமாகவே இருக்குது. அதனால் சன்ஸ்கிரீன் அப்படிங்கிற க்ரீம் வந்து யூஸ் பண்ணுறனால நம்ம தோலுக்கு வந்து எந்த விதத்துலேயுமே வந்து பாதிப்பு கிடையாது அப்படின்னு வந்து மெடிக்கல் ரீதியாகவே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். எந்த க்ரீமும் யூஸ் பண்ணக்கூடாது, ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணால் அது வந்து கெடுதல் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க சன்ஸ்க்ரீனை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு பாதிப்புமே வராது. இன்றைக்கி நம்ம சன்ஸ்க்ரீனோட பயன் என்ன அப்படிங்கிறத சயின்டிஃபிக்காகவும் தெரிஞ்சுக்கிட்டோம் அல்லவா? நன்றி, வணக்கம்.